திருமுருகாற்றுப்படையினுடைய முதல் பாடலே முருகன் சிவனோட மகன்கிறது தான். முருகன் அக்னியிலிருந்து பிறந்தவன்றதான், ஐந்தில் ஒன்றானவன் அப்படின்னு தான் சொல்லப்பட்டு வர்ணனையே துவங்குகிறது திருமுருகாற்றுப்படையில். சங்க இலக்கியம் சொல்லுது. நீங்க அருணகிரிநாதர் சொன்னார்னா அது பின்னால வந்ததுன்றான். இப்பதானே வந்துச்சு, 400 வருஷத்துக்கு முன்னால் அருணகிரிநாதன்றோம். 2000 வருடத்துக்கு முன்னால் அதெல்லாம் இல்லைன்றோம். சங்க இலக்கியத்துல இந்து மதத்துக்கு இடம் இல்லைம்பான். சங்க இலக்கியங்கள்ல இந்து மதம் தவிர வேறு எதுவும் இல்லை என்பதுதான் நமது வாதம். திருமுருகாற்றுப்படையில் இருக்கு. உங்களுக்கு தெரியுமா, அகநானூர்ல ஒரு பாடல். அந்த பாடல்ல ஒரு பையனும் பொண்ணும் கதைப்படி அது தலைவன் தலைவிம்பாங்க. தலைவனும் தலைவியும் ஊரை விட்டு ஓடி போயிடுறாங்க. ஓடி போன உடனே ஊரே பிரச்சனையாகுது, ஒரே அமளி துமளி, எங்கே பார்த்தாலும் அதே பேச்சு, இவங்க ரெண்டு பேரும் ஓடிட்டாங்களாம் ஓடிட்டாங்களாம். அதை பற்றி அந்த அகநானூரில் எழுதுன அந்த புலவர் அகநானூறு சங்க இலக்கியம் எழுதுறாரு. இது எப்படி இருந்துச்சான், ராமன் தனுஷ்கோடிக்கு வந்தாராம். ராமபிரான் தனுஷ்கோடிக்கு ராமன் வருகிறார் என்று கேள்விப்பட்ட பறவைகளும் விலங்குகளும் புல்லினங்களும் அந்த கடல் அலைகளும் கூட ஆர்ப்பரித்து சத்தம் போட்டுட்டே இருந்து கிச்சு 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 கிச்சுன்னு பெரிய சத்தம். ஆனால் எப்போ ராமன் தனுஷ்கோடிக்கு வந்தானோ அது மாதிரி எப்போ இந்த ஓடி போன ரெண்டு தலைவனும் தலைவியும் திரும்ப ஊருக்குள்ளே வந்தாங்களோ இந்த பேச்சே முழுமையாக அடங்கி போச்சு. ராமன் தனுஷ்கோடிக்கு வந்தவுடன் கடல் அலை உட்பட எப்படி எல்லாம் அமைதியானதோ அது மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வரும்போது ஊரே அமைதியாச்சுன்னு வர்ணனையா ராமாயணம் அகநானூர்ல இருக்குடா லூசு, படிச்சு பாரு. அகநானூர்ல இருக்கு. காயசண்டிகை பசியை பத்தி மணிமேகலை எழுதியிருக்கார் சீத்தலை சாத்தனார். காயசண்டிகைக்கு என்ன சாப்பிட்டாலும் பசி தீராது. அதற்கு அவர் சொல்ற உதாரணம் என்ன தெரியுமா? ராமன் இலங்கைக்கு போறப்ப பாலம் போட்டானே, எப்படி ஒவ்வொரு கல்லா தூக்கி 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 அந்த வானர சேனை போட்டு போட்டு எவ்வளவு கல் போட்டும் கூட அந்த கல்லையும் தாண்டி கடல் மேலே எழும்பி வந்து அந்த கடல் மேலே பாலம் அமைப்பது சிரமமாக இருந்ததோ அது மாதிரி இந்த காய சண்டிகைக்கு எவ்வளவு பசி சாப்பாடு போட்டாலும் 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 எப்படி அந்த சேது பாலம் கட்டுறதுக்கு கஷ்டப்பட்டான ராமன், அது மாதிரி காய சண்டியை கஷ்டப்படுறான்னு மணிமேகலையில் இருக்கு. மணிமேகலை சங்க இலக்கியம், 5 பெருங்காப்பியங்களுள் ஒன்று மணிமேகலை. ராமாயணம் இருக்கு, மகாபாரதம் இருக்கு, எல்லாம் சங்க இலக்கியங்கள் இருக்கு. நான் பக்தி இலக்கியங்களை பற்றியே பேசவில்லை. என்னை விட இதை பற்றி ரொம்ப நன்றாக அண்ணன் அர்ஜுன் சம்பத் பேசுவாங்க, அவர் இதில் அத்தாரிட்டி. அப்படி சங்க இலக்கியங்கள் இருக்கு. முருகன்னா என்ன பேரு? முருகன்னாலே நறுமணம் உள்ளவன் அர்த்தம். முருகு அப்படின்னா வெறும் அழகுன்னு மாத்திரமல்ல, நல்ல மனம் உள்ளவன் அப்படின்னு அர்த்தம். ஏன் அந்த வார்த்தை வந்தது? ஸ்கந்தன் அப்படிங்கிற வடமொழி சொல்லு ஸ்கந்தம், கந்தம் அப்படின்னா நறுமணம்னு அர்த்தம். இப்பயுமே நீங்கள் வீட்டில் வந்து அந்த விநாயகருக்குன்னா பூஜை பண்ணுறீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்கன்னா அந்த கந்தம் எடுத்து வைப்பீங்க. கந்தம், சுகந்தம் தர்ப்பயாமி அப்படிலாம் சொல்லுவாங்க. கந்தம்னா நறுமணம்.
கந்தம். அந்த ஸ்கந்தம்ன்ற வார்த்தை ஏன் வந்துச்சுன்னா, ஸ்கந்தன் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? முருகனுடைய சிறப்பு பாருங்க. அப்படி போர்னா விளையாட்டுன்னா அப்படி துள்ளி குதிச்சு ஓடி அப்படி குதிச்சு அப்படி எந்திரிப்பான் பாருங்க. எப்படி ஒரு அருவி தண்ணீர் அப்படி கொட்டி அப்படியே மறுபடியும் அப்படி துள்ளி எந்திரிச்சு போகும்ல, அப்படி ஓடுற குணமுள்ளவன் முருகன். அதுதான் அந்த ஸ்கந்தம்ன்ற வார்த்தைக்கு அதான் அர்த்தம். ஒரு பந்து அப்படி மேலே இருந்து எறிகிறீங்க, தரையில பட்டோன்னு அப்படி துள்ளி குதிச்சு எந்திரிக்கும்ல, அப்படி அதுதான் ஸ்கந்தம்ன்றது. எதிராளி தன்னிடம் வரும் வந்து கத்தியை நீட்டுற வரைக்கும் காத்திருப்பவன் அல்ல முருகன். எதிராளியை கண்ணில் பார்த்த உடனே துள்ளி குதித்து ஓடி போய் சம்ஹாரம் செய்து விடுபவன் ஸ்கந்தன். அவன் இங்கே வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது. அதே தான் 2026 தேர்தலில் ஒரு ஜனநாயக சம்ஹாரம். எதிரியை நாம் வாக்களித்து வீழ்த்த வேண்டும் என்பதுதான் இன்னைக்கு உள்ள சம்ஹாரமே, சூர சம்ஹாரமே. வாக்களித்து வீழ்த்தணும். ஜனநாயகத்தில் வாக்குச்சீட்டுக்கு உள்ள பலம் இருக்கே, இது 1000 அணுகுண்டை விட பலம் வாய்ந்தது, 1000 துப்பாக்கிகளோட பலம் வாய்ந்தது. Ballot is more powerful than the bullet. இது தெரியும் நமக்கு. இது தெரியாதனால தான் பல இயக்கங்கள்லாம் கஷ்டப்படுறாங்க வாழ்க்கையில். அவங்களுக்கு வெற்றி கிடைக்கல, அவங்க இலக்கை அடைய முடியல, ஜனநாயகத்தோட பவர் தெரியல அவங்களுக்கு, மக்கள் சக்தி தெரியல. அதான் ஸ்கந்தம். அந்த ஸ்கந்த புராணம்ன்றது வடமொழியில வியாசர் எழுதினார்னு சொல்றாங்க. 3 வால்யூம். முருகன் தமிழ் கடவுள் தமிழ் கடவுள்னு சொல்றானே, முருகன் தமிழ் கடவுள்னா சமஸ்கிருத இலக்கியத்தில் ஸ்கந்த புராணம் 3 பிரம்மாண்டமான தொகுப்பு எப்படி வந்துச்சு? உங்களை மாதிரி சுகி சிவம் மாதிரி ஜால்ராக்களை வச்சுக்கிட்டு நீங்க பதில் சொல்லி ஆகணும். ஸ்கந்த புராணம் எப்படி வடமொழி இலக்கியத்தில் வந்தது? அதுல முதல் புராணத்துல தான் முருகனுடைய பயோகிராபி சொல்றார். அவர் நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தது, 6 கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தது எல்லாம் முதல் திரட்டுல சொல்லி முடிச்சுறாரு வியாசர். வடக்கு என்னென்ன ஒரு வழக்கம், ஒரு தொகுப்பை எழுதுனது யாருன்னு தெரியாட்டி அதுக்கு வியாசர்னு பேர் வச்சிடும். வியாசர் எழுதினாருன்னா வியாசரே எழுதினார் அர்த்தம் இல்லை. சில சமயம் யார் எழுதினாருன்னு தெரியாட்டி அது வியாசர் எழுதினாரு அப்படின்னு சொல்லிடலாம். நம்ம ஊரில் போடுவான், எதை கொண்டு வந்தாயோ, எதை இழக்கப் போகிறாய், எதை கொண்டு போட்டு கீழே பகவத்கீதைன்னு போட்டுருவான். ஏதாவது நல்ல விஷயம் சொன்னால் அது பகவத்கீதைன்னு போட்டுருவான். அந்த மாதிரி ரெண்டாவது ஸ்கந்த புராணத்தில் ரெண்டாவது திரட்டுல அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? எங்கெல்லாம் முருகன் ஆலயங்கள் இருக்குன்னு லிஸ்ட் போட்டிருக்காருங்க. அவரு சமஸ்கிருத இலக்கியத்தில் இருக்கு லிஸ்ட் போட்டிருக்காரு. அந்த லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா கண்ணு கட்டும், தலை சுத்தும். ஆப்கானிஸ்தானில் ஆரம்பித்து கம்போடியாவில் போய் இந்தியாவுக்கு வடக்கு காஷ்மீரையும் தாண்டி இங்கே இலங்கை வரைக்கும் போய் அப்படியே 800 முருகனுடைய திருத்தலங்களை பட்டியலிட்டிருக்கிறார் வியாசர் ஸ்கந்த புராணத்தினுடைய ரெண்டாவது திரட்டில். 800 கோவில். நீ தமிழ்நாட்டில் 6 கோயில் தான் வச்சிருக்கோம் முருகனுக்கு. அறுபடை வீடுங்கிறோம். அறுபடை வீட்டுக்குள்ள வராத முருகன் கோயில்கள் நிறைய ஒரு 10-50 கோயில் இருக்கு. அவ்வளவுதான் சொல்றோம். 800 கோவில்கள். அதுல சுவாமி மலை வருது, ஸ்கந்த புராணத்துல வருது, திருத்தணி வருது, திருச்செந்தூர் வருது, பழனி வருது.
மூணாவது திரட்டுல இந்த கோவில்களுக்கெல்லாம் நீ எப்படி போகணும், முதல்ல எந்த கோயிலுக்கு போகணும், ரெண்டாவது எந்த கோயிலுக்கு போகணும், எந்த கோயிலில் போய் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், முருகனை எப்படி வணங்கணும், வேலை எப்படி வணங்கணும்னு மூணாவது திரட்டில் எழுதியிருக்கிறாரு வியாசர். இதெல்லாம் வடமொழியில சமஸ்கிருதத்தில் இருக்கு. 800 ஆலயங்கள் முருகனுக்கு இருக்கு. எங்க அப்பா முருகனுக்கு. நீ அதை 8 ஆலயத்துக்குள்ள அடக்க பார்க்குற. முத்தமிழ் முருகன்கிற முத்தமிழ் முருகன் இல்லடா, மூவுலகுக்கும் முருகன் அவர். மூவுலகன் முருகன்னு சொல்லு. நான் வாழ்ந்த காலத்தில் இந்துக்களுக்கு எதிரான அநீதியை நான் தடுக்க முடியவில்லை என்பதல்ல. நடக்கட்டும், இந்து விரோதங்கள் இருக்கிறப்ப எல்லாம் நடக்கட்டும், தப்பில்லை. என்னைக்கோ ஒரு நாள் நம்ம காலம் வரும். ஆனால் நான் வாழும் காலத்தில் நான் அதை எதிர்த்தேன் என்ற வரலாறு பதிவு செய்யப்பட வேண்டுமா வேண்டாமா? என் கண்ணு முன்னால் நடந்ததை நான் வேடிக்கை பார்க்கவில்லை. என் கண்ணு முன்னால் நடந்த அக்கிரமத்தை நான் சகித்துக் கொண்டிருக்கவில்லை. ஒற்றை ஆளாகவோ கூட்டமாகவோ நான் சென்று அதை எதிர்த்தேன், அதை தடுக்க முயற்சி செய்தேன், அதற்கான சட்ட ரீதியாக அத்துணை முயற்சிகளையும் நான் மேற்கொண்டேன். அப்படி ஒரு வரலாறு என்னைக்காவது இருக்கா? இப்ப இருக்கு, இப்ப இருக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த எண்ணத்தை உருவாக்குவதற்கு தான் இன்னைக்கு நாட்டில் பெரிய கஷ்டமா இருக்கு. இது தேவை, திரும்ப திரும்ப தேவை. இல்லைன்னா வெறும் பஜனையும் கோஷமும் கோவிந்தாவும் அரோகராவும் ஹரஹர மகாதேவா மாத்திரம் தமிழ்நாட்டினுடைய இந்துக்களை காப்பாற்றாது. இந்த இந்து சக்தியை எப்படி கொண்டு வர வேண்டும் என்பதை அடிகளார்களும் ஆதீனங்களும் தவத்திரு துறவிகளும் முடிவு செய்யணும். அதுக்காக ஸ்ட்ராட்டஜி உருவாக்கணும். எப்படி மதமாற்றம் நடக்கக்கூடாது என்பதை பற்றி, இந்துக்கள் எண்ணிக்கை குறையாமல் இருக்க வேண்டும் என்பதை பற்றிய வியூகங்கள் அமைக்கப்பட வேண்டும். சாதாரண மக்கள் மத்தியில் எப்படி ஏழ்மையை பயன்படுத்தி மதமாற்றம் நடக்கிறது என்பதெல்லாம் பொதுவெளியில பேசப்பட வேண்டும். அந்த தன்மான எண்ணத்தை உருவாக்கணும். நான் இந்துவா பிறந்தேன், இந்துவா வாழ்வேன், நான் இந்துவா தான் செத்து போவேன், அதான் என் தன்மானம் என்கிற எண்ணத்தை ஒவ்வொரு இந்து மனசுலையும் ஆணி அடிச்ச மாதிரி பதிய வைக்க வேண்டும் என்றால் இந்து சக்தி வரணும். இல்லைன்னா என்ன ஆகும்? காஷ்மீர் நல்லா தானே இருந்துச்சு. எத்தனை ஆயிரம் கோவில்கள் இருந்தது காஷ்மீர்ல. வைஷ்ணவ தேவி ஆலயம் இருந்தது இல்லை. ஒரு சினிமா ரோஜான்னு ஒரு படம் மணிரத்னம் எடுத்தார். அந்த படத்தில் வைஷ்ணவ தேவி கோவில் காமிப்பான். போய் ஒரு தேங்காய் உடைப்பாங்க. டம்முன்னு தேங்காய் உடைச்சோடனே ஒரு 50 போலீஸும் மிலிட்டரி துப்பாக்கி கூட வந்துடுவாங்க, ஏதோ குண்டு வெடிச்சிருச்சு அப்படின்னு. தேங்காய் உடைச்சாலே தேங்காய் உடைக்கிற சத்தம் குண்டு வெடிக்கிற சத்தம் மாதிரி. அமர்நாத் யாத்திரைக்கு நிம்மதியாக போக முடியல. என்ன காரணம்? என்ன காரணம்? நமது பகுதிகளை பற்றி அக்கறை நமக்கு இல்லை என்றுதான காரணம்.
அப்போ இதையெல்லாம் புரிந்து கொண்டு இருப்பதற்கு தான் இந்து மக்கள் கட்சியை தவிர, இந்து முன்னணியை தவிர, RSS இயக்கமே தவிர வெறும் பக்தியை சொல்லி போகக்கூடாது என்று தான் நான் ஆசைப்படுகிறேன். இந்துக்கள் பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்டிருக்கான், இந்துக்கள் டாஸ்மாக் சாராயம் வாங்கி கொடுத்தா ஓட்டு போட்டிருக்கான், இப்படி இந்துக்கள் இப்படி தான் ஓட்டு போட்டிருக்கானே தவிர இந்த 2026 நாம உறுதிமொழி எடுப்போங்க, இந்து இந்துன்னு நினைச்சு ஓட்டு போடுற ஒரு தேர்தல் வரட்டும், ஒரு தேர்தலில் இந்து இந்துவா ஓட்டு போட. ஆனா 75 வருஷமா தானே இந்த நாசமா போன இந்து எல்லாத்துக்கும் ஓட்டு போட்டியே, ஜாதிக்கு ஓட்டு போட்ட, கட்சிக்கு ஓட்டு போட்ட, சின்னத்துக்கு ஓட்டு போட்ட, சினிமாக்காரனுக்கு ஓட்டு போட்ட, சின்னத்தனமா ஓட்டு போட்ட, ஒரு 500 ரூபா கொடுத்தா ஓட்டு போட்ட, 150 ரூபாய்க்கெல்லாம் ஓட்டு போட்ட. இந்துக்காக, இந்து தர்மத்துக்காக, இந்த முருகனுக்காக, இந்த அரோகராக்காக, இந்த சுவாமி மலையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு தடவை ஓட்டு போடுறா நீ, ஒரு தடவை ஓட்டு போடு. ஏன் போட மாட்டியா நீ? இது ஓன் தர்மம் இல்லையா? அது என்ன இந்து மக்கள் கட்சிக்கு வேர்த்து வடிதா? இது ஓன் தர்மம் இல்லையா? ஓன் முருகன் இல்லையா? ஓன் அரோகரா இல்லையா? ஓன் காவடி இல்லையா? அது இந்த எண்ணம் ஏன் வரவில்லை என்பதுதான் கேள்வி. அதுக்கு தான் இந்து சக்தி வரணும்னு சொல்றோம். ஓட்டு போடுங்க. இந்து ஒற்றுமை என்பது, இந்து சக்தி என்பது எந்த மதத்திற்கும் எதிரானதல்ல.
2006 என்னுடைய அருமை நண்பர் விஜயகாந்த் அவர்கள் புதுசாக கட்சி ஆரம்பித்து வந்தார். எலெக்ஷன் ஃபர்ஸ்ட் 2006 தான் மாற்றம் கொண்டு வர முடிஞ்சுதா? நாம யோசிக்கணும். திடீர்னு இப்ப சினிமாலேருந்து வந்திருக்கார், அவர் ஏதோ பேசுறார் அப்படிங்கிறதுக்காக தாவேக்காவே ஆல்டர்னேட்டா வர முடியாது. காரணம், அவர் வந்து பிஜேபியை பற்றி கள்ளக்குறிச்சியிலையும் சரி, அப்புறம் மதுரையில் ஒரு 3 நாள் முன்னாடி திருச்சியில் பாரதிய ஜனதா கொள்கை எதிரிங்கிறார். அவருக்கு உங்க கொள்கை என்ன சொல்லுங்க. இன்னி வர விஜய் அவர்கள் தவெகவோட கொள்கை என்னென்ன சொல்லியிருக்காரா? பிஜேபி எதுக்கிறதுன்னா நான் சொல்றேன், பிஜேபி நேஷனலிஸ்ட் பார்ட்டி. அப்ப நீங்க தேச விரோத கட்சியா? நீங்க அவர் பொத்தாம் பொதுவா சொல்றார், நாங்க பிஜேபி எதுக்கிறோம். இருங்க சற்று சொல்லிடுறேன். பிராஜைல் ஃபைவா இருந்த தேசத்தை நாலாவது பெரிய பொருளாதாரமா கொண்டு இருக்கோம். விஜய் வந்து நான் அதை எதுக்குறேன், இந்தியா திருப்பியும் நொறுங்குற பொருளாதாரமா தான் இருக்கணும், அழிஞ்சு போகணும் உலக அளவுல, அப்படி விஜய் சொல்வாரா? அதனால நான் என்ன சொல்றேன், இது எல்லாமே அர்த்தமற்ற வெறும் பேச்சு, வெர்பல் டயேரியா. சரியான வார்த்தை பயன்படுத்தணும்னா அவருடைய பேச்சுக்கள் ஒன்லி வெர்பல் டயேரியா. அதனால அதை வச்சு கொண்டு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால இந்த முறை தமிழ்நாட்டில் இந்த தீய அரசு, நார்காட்டிக் அரசு, ஊழல் அரசு, ஊழல் அரசு நீக்கப்பட வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். இந்த narcotic government should go. Stalin தலைமையிலான போதை சர்க்கார், ஊழல் சர்க்கார், ஊழல் சர்க்கார் இத தொலைச்சு தலைமுழுக மாட்டோமான்னு மக்கள் நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெறுப்பு திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக இருக்கு. அப்போ இதை மாற்ற வேண்டுமானால் ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்த அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இன்றைக்கும் மத்தியிலே ஆட்சியில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி, இதுதான் can be a viable alternative to this narcotic Stalin government. அதனால இதுல யார் இருக்காங்க யார் வெளில போறாங்கன்னு மக்கள் கவலைப்பட மாட்டார்கள். ஏன்னா 77 என்னாச்சு? திருமதி காந்தி தன்னுடைய சேருக்கு வந்த நெருக்கடியை நாட்டுக்கு நெருக்கடியா அறிவிச்சார். She was unseated by the court. அப்போ பார்லிமெண்ட்டை முடக்கி, எதிர்கட்சி தலைவர்கள்லாம் ஜெயிலில் போட்டு அவங்க ஆக்டிவிட்டிஸை முடக்கி, இத்தனை இந்த அரசாங்கம் பண்றதை பூராத்தையும் அன்னைக்கு காங்கிரஸ் பண்ணிச்சு, இந்த திமுகக்கே பண்ணிச்சு காங்கிரஸ். ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், ஐ மீன் திருச்சி நவ், திருச்சியில பிஜேபி பெருங்கோட்டை மாநாடுக்கு நாங்க கோர்ட்டுக்கு போய் தான் அனுமதி வாங்கினோம். இந்த சர்வாதிகார ஜனநாயக விரோத ஸ்டாலின் அரசாங்கம் அனுமதி கொடுக்கல. இந்து முன்னணி மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்கல, நீதிமன்றம் போய் தான் அனுமதி வாங்கினோம். அதனால இருக்கிற ஜனநாயக விரோத தீய அரசாங்கம் தமிழ்நாட்டில் அடுத்த தலைமுறை மக்களை அழித்து கொண்டிருக்கின்ற ஒரு பேரழிவு சக்தி ஸ்டாலின் கவர்மெண்ட். ஏன்னா 2021க்கு முன்னாடி மோஸ்ட் நார்காட்டிக் இன்ஃபெஸ்டட் ஸ்டேட் இந்தியாவில் பஞ்சாப், இன்னைக்கு தமிழ்நாடு. அடுத்த தலைமுறையை அழிச்சுன்னு இன்னமும் ஜாஃபர் சேட்டா அவர் 3000 கோடிக்கு மருந்து கடத்தினவர், அவர் ஏதோ சினிமா எடுத்திருக்கார், அதுல இந்த முதல் குடும்பம், திராவிட முதல் குடும்பம் அதுல பெனிஃபிட் ஆயிருக்கு அப்படிலாம் குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. What sort of a government is this? போத பணம் வந்ததுல வீட்டுல இது ப்ரொடியூஸ் பண்ணுவீங்களா சினிமா? இந்த மாதிரி ஒரு nonsensical government, anti people government வேற இருக்கவே முடியாது. ஸ்டாலின் அரசாங்கம் தொடர்கின்ற ஒவ்வொரு நாளும் தமிழ் சமுதாயத்துக்கு அடுத்த தலைமுறைக்கு கேடு, அழிவு. அதனால இந்த அழிவு சர்க்காரை மக்கள் தூக்கி எறிவாங்க. அதனால இதுல எத்தனை கட்சி உள்ள இருக்குங்கிறத பத்தி கவலையே இல்லை. We will provide an alternate government which people would accept.